Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கு ஒரே நாளில் நிஃப்டி 50 ஒரு 500 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் போட்ட வரி விதிமுறைகளை ஒரு 70 நாடுகளுக்கு 90 நாட்களை இந்த வரி விதிமுறைகளை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதாவது சைனாவை தவிர மற்ற நாடுகளுக்கு இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை வரி விதிமுறையை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 500 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. சென்செக்ஸும் 1.84% வரைக்கும் கெயின் ஆகி 75,206 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி பேங்க்கும் 1.55% வரைக்கும் கெயின். நிஃப்டி ஐடி 0.89% வரைக்கும் கெயின். பிஎஸ்சி ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் 3.05% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இன்னைக்கு அமெரிக்க டாலருக்கு எதிரான நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 51 பைசா வரைக்கும் உயர்ந்திருக்கு. அதுக்கு அடுத்ததான் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஒரு உச்சத்தை வந்து தொட்டுட்டு வருது. இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில் டாடா ஸ்டீல் பங்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 6% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஏப்ரல் 11ஆம் தேதி அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயோட மதிப்பு 51 பைசா வீதம் வந்து உயர்ந்திருக்கு. இது வந்து கடந்த 2 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஏன்னா ட்ரம்ப் போட்ட சில வரி விதிமுறைகளால் அமெரிக்க பங்கு சந்தையும் தொடர்ந்து இறங்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில் அமெரிக்க டாலரோட விலை உயர்ந்திருந்தாலும் அதை விட நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு அதன் முந்தைய நாள் விலையை விட 51 பைசா உயர்ந்து 86.17க்கு வந்து வர்த்தகமாயிட்டிருக்கு. தங்கத்தோட விலை ஏப்ரல் 11ஆம் தேதி இன்று காலை பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவுக்கு ஒரு சவரனுக்கு 1480 ரூபா வந்து உயர்ந்திருக்கு. இதனால பொதுமக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு மட்டும் ஒரு 500 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப் ஆகிருக்கு. ஆனால் முதலீட்டாளர்களிடையே பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து ஒரு சேஃபான முதலீடாக பார்க்குறாங்க. அதனால தான் தங்கத்தில் தொடர்ந்து முதலீட்டு பண்ணிட்டு வர்றதுனால தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துட்டே வருது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு சவரன் தங்கத்தின் விலை 69,960 விற்பனை ஆகிட்டுருக்கு. அதாவது ரூபாய் 70,000 நெருங்கி வந்துட்டுருக்கு. தங்கத்தோட விலை கடந்த 3 நாட்களாக அதிரடியாக உயர்ந்துட்டு வருது. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பிற நாடுகளுக்கு அவங்க போட்ட ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னாலையும் அதை வந்து இப்போ 90 நாட்களுக்கு நிறுத்தி வச்சதுனால பொருளாதார மந்த நிலை ஏற்படும்னு ஒரு சூழல் ஒரு அச்சம் வந்து பொதுமக்களிடையே ஏற்பட்டிருக்கு. அந்த காரணத்தினால்தான் தங்கத்தில் வந்து பொதுமக்கள் வந்து தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு வராங்க. அதனால தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துகிட்டே வருது. 22 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தில் விலை ரூபாய் 185 உயர்ந்து 8,745இல் விற்பனை ஆகிட்டுருக்கு. ஒரு பவுன் தங்கத்தில் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 1,480 ரூபா உயர்ந்து ரூபாய் 69,960இல் விற்பனை ஆகிட்டுருக்கு. 24 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் கிராமுக்கு ரூபாய் 202 உயர்ந்து ரூபாய் 9,540இல் விற்பனை ஆகிட்டுருக்கு. 8 கிராம் தங்கத்தில் விலை ரூபாய் 76,360இல் விற்பனை ஆகிட்டுருக்கு. வெள்ளியில் விலை நிலவரமும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை உயர்ந்துட்டே வரும் நிலையில் வெள்ளியில் விலையும் ஒரு வேகமாக உயர்ந்துட்டு தான் வருது. அதாவது ஒரு கிராம் வெள்ளியில் விலை கிராமுக்கு ரூபாய் 1 உயர்ந்து 108 ஆகும். ஒரு கிலோ வெள்ளியில் விலை கிலோவுக்கு 1000 ரூபாய் அதிகரித்து 1,08,000 என்ற நிலையில் வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில் டாடா ஸ்டீல் பங்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 6% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா டாடா ஸ்டீல் கம்பெனி தரப்பில் அந்த கம்பெனியோட உற்பத்தி திறனை அதிகரிக்க போகிறதாகவும் அவங்களுடைய நிலையான செலவுகளை குறைத்து அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் முறையை மாற்றி லாபத்தை மேம்படுத்த போகிறதாகவும் ஒரு விரிவான திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறதாகவும் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் தரப்பில் ஒரு செய்தி வந்ததுனால இந்த ஸ்டாக் இன்னைக்கு ஒரே நாளில் 6% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. காலையில் ஓப்பன் ஆனது டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 134.6இல் ஓப்பன் ஆச்சு. ஹை வந்து 134.7 வரைக்கும் ஹை போயிருக்கு. மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது 133.35இல் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டாடா ஸ்டீல் பங்கு வச்சுருக்கவங்க இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு, அதனால நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இது இல்லாமல் டாடா ஸ்டீல் நிறுவனம் நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சப்சிடி நிறுவனமான டாடா ஸ்டீல் பணியாளர்களை சுமார் 9,000 பேர்லேருந்து 1,600 பேரை வந்து வேலையிலேருந்து குறைக்க போகிறதாக கம்பெனி தரப்பில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மோதிலால் ஓஸ்வால் தரகு நிறுவனம் இந்த டாடா ஸ்டீல் நிறுவனத்தோட ஊழியர்களோட எண்ணிக்கை குறைப்பதனால நிறுவனத்தோட லாபம் அதிகரிக்கலான்னு டாடா ஸ்டீலோட டார்கெட் ப்ரைஸாக 140ஆக உயர்த்தி நியூட்ரல் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் எதாவது ஸ்டாக்கில் இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் இல்லை ஓனாகவும் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.